படுவார். என்னுடைய திருமண பருவத்தில் நான் வரும்பொழுது நமக்கு எந்த மனுஷனை தெரிந்து கொள்ளுகிறது என்று ஒரு கேள்விக்குறியா இருக்கும் இல்லையா? நான் ஆண்டவருக்காக, ஆண்டவரே எனக்கு ஒரு ஊழியக்காரன் வேண்டும் சொல்லி ஆண்டவருக்கு நான் வாழ்க்கையை அர்ப்பணித்தேன். ஏன்னா எங்கள் அம்மா சின்ன வயதுலேருந்தே எங்கள் அண்ணனுக்கு சொல்லுவாங்க, நீ 3 ஆண்டுகள் கழித்து பிறந்தனால முதல் பிள்ளை கர்த்தருக்குன்னு நான் ஒப்பு கொடுத்தேன், நீ ஊழியம் செய்யணும் அப்படின்னு அவங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சின்ன வயதுலேருந்தே நீ ஊழியக்காரனாக தான் போகுவ. ஆனால் எனக்கு அப்படி சொன்னதில்லை. ஆனால் எனக்குள்ள ஒரு வாஞ்சை, அண்ணன் ஊழியம் செய்தால் நம்மளும் கர்த்தருக்காக ஊழியம் செய்யணும். அப்போ ஊழியம் செய்யணும்னு வாஞ்சையோடு நான் காத்திருந்தேன். ஆண்டவரே ஊழியக்காரராக எனக்கு ஒரு கணவனை கொடுங்கன்னு சொல்லி ஆண்டவரிடத்துல நான் ஜெபித்து என்னோட லைஃப்பை நான் அர்ப்பணிச்சுட்டேன். ஆண்டவரே எனக்கு தாங்கணும் போது ஒரு ஊழியக்கார குடும்பம் என்னை பெண் கேட்கும்படியாக வந்தாங்க. பெண் கேட்கும்படியாக வந்தபோது அவங்க கேட்ட காரியம் இல்லை, பெண்ணு பிடிச்சிருக்கு, ஆனால் என்ன வேணும்னா எனக்கு ஒரு ஆலயம் கட்டணும், அந்த ஆலயத்துக்கு 1 கோடி கொடுப்பீர்களா? இதான் வரதட்சணை கேட்டாங்க. கேட்ட மாத்திரத்தில் எங்கள் அப்பாவும் அம்மாவும் சொன்னாங்க, நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு கொடுக்கறதுக்கு எங்களுக்கு என்ன இல்லை, திராணி இல்லை. அந்த ஊழியக்காரங்க அம்மா சொன்னாங்க. சொன்ன பொழுது என்ன சொன்னாங்கன்னா, எங்கள் ஜாதியில் 10 லட்சம் இல்லாமல் பெண்களை திருமணம் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு லேண்டு கொடுக்கணும், அவங்களுக்கு காரு கொடுக்கணும், அவங்களுக்கு இப்படி கொடுக்கணும் அப்படி. ஆனால் நான் சொன்னேன், கர்த்தர் எனக்குன்னு நியமித்ததை ஆண்டவர் கொண்டு வருவார். நான் ஜெபித்தேன் கர்த்தரிடத்துல, ஆண்டவரே எனக்கு நியமித்தது நீங்கள் கொண்டு வாங்க. அந்த அர்ப்பணிப்பு தான் ஆண்டவரிடத்துல நம்ம அர்ப்பணிக்கணும். இந்த இச்சைகளில் நம்ம விழுதுறாதபடி கர்த்தர் நம்மளை பாதுகாப்பாராக. நம்ம ஜெபம் பண்ணும்பொழுது கர்த்தர் எங்களுக்கு ஒரு ஏற்ற துணையை கர்த்தர் கொடுத்தார். நான் நினைக்கிறதுக்கும் மேலாக, நான் வாஞ்சித்ததுக்கு மேலே. ஏன்னா இதெல்லாம் நான் பார்க்கும்போது எனக்கு ஒரு கிஃப்ட்டும் இல்லையா ஆண்டவரே. என்னை கேட்பாங்க, ஏம்மா உனக்கு பாட தெரியுமா? பேசாமல் இருப்பேன். பாட தெரியுமா? ஏம்மா உனக்கு கீபோர்டு எதை இன்ஸ்ட்ருமெண்ட் ப்ளே பண்ண தெரியுமா? தெரியாது. எதுவுமே தெரியாதாம்மா. ஆனால் நான் கேட்டேன், ஆண்டவரே எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு வருகிறவருக்கு எல்லா தாளந்தும் கொடுங்க, அவர் அனாயிண்டட் பர்சனாக கொடுங்க, டேலண்டடாக இருக்கணும், என்னோட உயரமாக இருக்கணும், என்னோட குட்டையெல்லாம் கிடச்சிடக்கூடாது ஆண்டவர். கேட்டேன், ஆசைப்பட்டு கேட்டேன் தான். ஆனால் ஆண்டவர் அந்த கேட்டதுக்கு விரும்பினதுக்கு ஏதுவாக கர்த்தர் கொடுத்தார். நம்ம கேட்கறத ஆண்டவர் கொடுக்க வல்லவர். ஆனால் நீங்கள் என்ன காரியம் செய்கிறீங்க? நீங்கள் நீதிக்கு நேராக நடக்கிறீங்களா? பரிசுத்தத்துக்கு நேராக நடக்கிறீங்க? உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எதற்கு ஒப்பு கொடுக்குறீங்கன்றது ரொம்ப முக்கியம்.